Hi friends, welcome to our channel 3 Waves. எங்கள் வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி வந்து நம்ம ஹோம்மேடாக வந்து கரம் மசாலா எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு இப்போ என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோன்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிடாதீங்க. நான் இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து அந்த ஹீட்லேயே வந்து கொஞ்சம் கொஞ்சம் பொரிஞ்சிடும், அதுக்காக தான். இப்போது ஒரு ஸ்பூன் அளவு மிளகு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், அப்புறம் 2 ஸ்பூன் அளவு வந்து சோம்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் இது கூடவே வந்து ஒரு 4 ஜாவித்ரி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இது கூடவே வந்து 20லேருந்து 25 ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஏலக்காய் வந்து நல்ல ஒரு வாசனை தரும் உங்களுக்கு, அதுக்காக தான். அப்புறம் இது கூடவே வந்து ஒரு 8 ஸ்டார் பூ வந்து ஆட் பண்ணிக்கிறேன் நான். அப்புறம் இது கூட 3 பிரிஞ்சி இலை, அப்புறம் 2 சுருள் பட்டை வந்து நான் பெருசாக எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சின்னதாக இருந்தால் 4ஆக எடுத்துக்கோங்க. இதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு கிராம்பு. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நான் ஆட் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து நீங்கள் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சே வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது நீங்கள் ஃப்ரை பண்ணும் போதே நல்ல ஒரு ஸ்மெல் வந்து உங்களுக்கு தரும். இது நீங்கள் வெளியிலலாம் வந்து கரம் மசாலான்னு வாங்கி போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் வீட்லேயே வந்து ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப வாசனையாக இருக்கும். நீங்கள் பிரியாணிலாம் செஞ்சால் கூட அது கூட நீங்கள் இது வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எந்த வித நான்வெஜ்ஜுக்கும் இதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அப்பப்போ நடுவில் நல்லா ஹீட் ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லி தொட்டு பார்த்துக்குங்க. ரொம்ப கருகிற மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டாம். லேசாக வந்து எல்லாம் சூடானா போதும். ஏன்னா ரொம்ப வந்து கருகி போன மாதிரி ஃப்ரை ஆகிடுச்சுன்னா நீங்கள் இந்த மசாலா அரைச்சி வச்சதுக்கப்புறம் கசப்பு தன்மை வந்து உங்களுக்கு வந்துடும். அதுக்காக தான் ஓரளவு வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு இதை மிக்சி ஜாரில் வந்து நீங்கள் ஆட் பண்ணி நல்லா பவுடராக வந்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தொட்டு பார்த்தாலே தெரியும், அந்த இலைலாம் வந்து நல்லா உங்களுக்கு வந்து மொறுமொறுன்னு ஆகும். அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நீங்கள் இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சு செய்யணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எல்லாமே வந்து அந்த சீரகம் சோம்பு எல்லாமே வந்து உங்களுக்கு கரிஞ்சு போயிடும். அதுக்காக தான். இப்போ வந்து மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து ஆறுனதுக்கப்புறம் நான் இதை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நான் அரைச்சிட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். எவ்வளோ நல்லா டார்க் கலரில் இருக்குது. நீங்கள் வெளியிலலாம் வாங்குகிற மசாலா வந்து இந்த மாதிரி கலரில் இருக்காது. இதில் வந்து நம்ம காரத்துக்கு மிளகு மட்டும் தான் சேர்த்துருக்கோம்.
காஞ்ச மிளகா அதெல்லாம் சேர்க்கலை. ஏன்னா நம்ம குழம்புலாம் செய்யும் போது நம்ம தனியாக மிளகாத்தூள் போடுவோம். அதனால் வந்து காஞ்ச மிளகா வந்து இதில் எதுவுமே ஆட் பண்ணலை. இப்போ இந்த மசாலாவை வந்து நான் ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கிறேன். மிக்சியில் வந்து அரைச்சதுனால கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். அந்த ஹீட்டோடு வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா மசாலா வந்து கெட்டு போயிடும். அதனால் நல்லா ஆற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு வந்து இந்த மசாலா வந்து இதில் முக்கால்வாசி வந்தது. உங்களுக்கு இன்னும் அதிகமாக வேணும்னா நான் போட்டதுலேயே டபுளாக அப்படியே குவான்டிட்டி எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணி நீங்கள் செஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃபேமிலிஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.